Hi friends, welcome to Gomathi food channel. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான evening snacks recipe தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி வீட்டில் இட்லி மாவு தான் இருக்குது. இந்த இட்லி மாவில் நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டான டீ கடை ஸ்டைலில் இனிப்பு போண்டா செய்ய போகிறோம். உள்ளே வந்து நல்ல பஞ்சு போல் சாஃப்டாகவும் வெளியே நல்ல முறு முறுன்னு இருக்கும். சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம், ரொம்பவே சுவையாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வந்து டீ கடை ஸ்டைலில் இனிப்பு போண்டா வந்து இட்லி மாவில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நான் வந்து இட்லி மாவு சேர்த்துக்கிறேங்க. ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவு நீங்கள் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ரெண்டு நாள் பழைய மாவு கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி சேர்த்துருக்கிற இட்லி மாவு வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி அரைச்ச பழைய மாவு தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் லைட்டாக புளிச்ச பழைய மாவு இருந்தால் கூட பரவாயில்லைங்க. இப்போது நான் வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். இப்போது இந்த கப்பால் தான் நான் அளந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மற்ற பொருளும் இதிலேயே நம்ம வந்து அளந்து சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் அதே கப்பால் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் மைதா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து மைதா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு பயன்படுத்திக்கோங்க. கூட வந்து இனிப்புக்கு வந்து அதே கப்பால் முக்கால் கப் அளவுக்கு வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள், கூட ஒரு கால் ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. சோடா உப்பு சேர்க்கும் போது தான் நமக்கு வந்து போண்டா வந்து உள்ளே நல்ல சாஃப்டாக நல்ல பஞ்சு மாதிரி கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி அதுவே இலகி வந்து மாவு வந்து இந்த அளவுக்கு இலக்கம் கொடுக்கும். சப்போஸ் ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் நமக்கு வந்து ஸ்பூனில் அளந்து சேர்க்குற அளவுக்கு தண்ணி தேவைப்படும். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப மாவு நீர்த்து போன மாதிரி ஆகிடும். அதே சமயம் உங்களுக்கு வந்து மாவு வந்து ரொம்ப நீர்த்து போன மாதிரி இருந்ததுன்னா அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து மாவு யூஸ் பண்ணிக்கோங்க. மைதா மாவு, அப்படி இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவு எது பயன்படுத்துகிறீங்களோ நீங்கள் வந்து மாவு சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மாவு கொஞ்சம் நல்லா இலகி வந்திருக்கு. இதோட பக்குவம் பார்த்திங்கன்னா நம்ம இட்லிக்கு மாவு அரைச்சா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு கெட்டியாக வந்து மாவை கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையால் எடுத்து போடும்போது மாவு வந்து இந்த அளவுக்கு கரெக்டாக ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் விழணும். இதுதான் மாவோட கரெக்டான பக்குவம் போண்டாக்கு. இப்போ நம்ம போண்டாவை எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு பேனில் வந்து நல்ல ஒரு அகலமான பேனில் வந்து எண்ணெய் போட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெயில் போட்டுக்கலாம். போட்டதும் உடனே திருப்பிடாமல் கொஞ்ச நேரம் அது வெந்து அதுவே மேலே எழும்பி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போடணும். நல்லா இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் நீங்கள் போட்டிங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் நிறையவே நம்ம போட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நமக்கு வந்து நல்லா வந்து சூப்பராக பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வெந்து அதுவே நல்லா எழும்பி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம மறுபக்கமும் வந்து திருப்பி போட்டு பொரிச்சிக்கலாம். நல்லா ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லா பக்கமும் வந்து நல்லா சூப்பராக வெந்துடுச்சு, நல்லா கலரும் மாறிடுச்சு. இப்போ நம்ம போண்டாவை எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துடலாம்.
பாருங்கள், நம்ம வந்து இட்லி மாவு இருந்தால் இந்த மாதிரி டீ கடை ஸ்டைலில் இனிப்பு போண்டா வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துட்டு மறுபடியும் மிச்சம் மீதி இருக்கிற மாவை நம்ம போண்டாவாக போட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த டீ கடை இனிப்பு போண்டா செஞ்சிடலாம். மாவு போட்டதும் மேலே நல்லா எழும்பி வந்ததுக்கப்புறம் தான் திருப்பி போடணும். அதே சமயம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் மாவு உள்ள வரைக்கும் நல்லா வேகும். இல்லைன்னா வெளியே வந்து சீக்கிரமாக கலர் வந்துடும், உள்ளே வந்து மாவு சரியாக வேகாமல் இருக்கும். பாருங்கள், ரொம்பவே சூப்பரான டீ கடை இனிப்பு போண்டா நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Gomathi food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.